அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா பிப்ரவரி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சூரிய பகவானானவர் மகரத்திலையும், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க 4 பேரும் மகரத்திலையும், அதே மாதிரி பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு பின் புதன் பகவானானவர் கும்பத்துக்கும், பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவானானவர் கும்பத்துக்கும், அதே மாதிரி பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு பின் சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் அங்கேயே தான் இருக்காரு. அடுத்தது ராகு பகவான் கும்பத்திலே தான் இருக்காரு, சனி பகவான் மீனத்திலே தான் இருக்காரு, குரு பகவான் மிதுனத்திலே தான் இருக்காரு, கேது பகவான் சிம்மத்திலே தான் இருக்காரு. சோ இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரொம்ப காலம் நிற்கக்கூடிய கிரகங்கள் அப்படியே தான் இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. இந்த 4 கிரகங்கள் செவ்வாய் பகவானுமே பிப்ரவரி 23க்கு பின் நம்ம கும்பத்துக்குள்ள வராரு. சோ அதிகப்படியான கிரகங்கள் 5 கிரகங்கள் கும்பத்துக்குள்ள வருது இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள மட்டும். அப்ப இந்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும்? குறிப்பா நாட்டு ரீதியா பார்த்தோம்னா தொழில்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள், இன்னும் சொல்ல போறோம் போர் பதட்டங்களால் மிகப்பெரிய மாற்றங்களோ இல்ல தொழில்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தையோ காண்பார்கள். இன்னும் சொல்ல போனா 10ஆம் இடத்துல இருக்கிறதோட 11ஆம் இடத்துல எல்லாமே காலபுருஷ தத்துவப்படி 10ஓட 11ல போய் இப்ப உட்காருது. அப்ப தொழில் அதிபர்களுக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் லாபம். இது எப்படின்னா மக்களுக்கு அதிகப்படியான வரியையோ இல்லாட்டி அதிகப்படியான செலவினங்களையோ கொடுக்கும் அப்படிங்கறதான் சொல்லணும். 11ஆம் இடம் வலுக்குதுனாவே நாட்டுக்கு நல்லது, மக்களுக்கு. இப்ப நாட்டுக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்க போகுதுன்னா மக்கள்கிட்ட வரி பணமா போகலாம்ல. சோ இந்த மாதிரி நிறைய கையில இருக்கிற பணம் விரயமாவதுக்கு பொதுவா உலக ரீதியா வர்த்தக ரீதியா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? சோ இது நாட்டு ரீதியா. இப்ப தனிப்பட்ட ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கு, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத. ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் அனைத்து கிரகங்களும் சேர்கிறது. குறிப்பா 23 பிப்ரவரி மாசம் கடைசியில அந்த நேரத்துல எல்லா கிரகங்களும் சேருது. இந்த அமைப்பு உங்களுக்கு பிளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து யாருக்கு பிளஸ்ன்னா இந்த தொழில், என் வேலை, என் குடும்பம் அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த என்டர்டைன்மெண்டா இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா காலேஜ் படிக்கிறவங்களுக்கெல்லாம் என்டர்டைன்மெண்ட்டாவே இருப்பாங்க. ஜாலியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், அவங்களுக்குலாம் நல்லா இருக்காது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கும் நல்லா இருக்கும், அவங்க நினைச்ச வாழ்க்கையை வாழ்வாங்க. அது பின்னாடி ஃபேமிலி இந்த மாதிரி கொண்டு வரும்போது ரொம்ப ரிஸ்க் ஆயிரும்ல. ரொம்ப ஆடிட்டேன்னு பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. இப்ப ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. இப்ப ஜாலியா இருக்கேன், நான் நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு போவீங்க. ஆனா பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க, ஏய் இந்த அளவுக்கு ஆடி இருக்க கூடாதோ அப்படின்னு நினைப்பீங்க. சோ அது எப்படி ஆடணுங்கிறத பார்த்து ஆடுங்க. சரிங்களா? தொழிலதிபர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். இன்னும் சொல்ல போனா ராசியாதிபதி சுக்கிரன் ராகுவோட இணைகிறனால, 10ஆம் இடத்துல இணைகிறனால பல தொழில் செய்யணும், இந்த தொழில் செய்யலாம், அந்த தொழில் செய்யலாம், அந்த தொழில் செய்யலாம், இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம் அப்படின்னு பல மாதிரி யோசனைகள் வரும். அதே மாதிரி ராகு செவ்வாயோட தொடர்பு கொள்ளுது, ஏழாம் அதிபதியோட ராகு தொடர்பு கொள்ளுது. ஸோ இந்த அமைப்பு நண்பர்கள் உங்க என்ன சொல்லப்போனா உங்க சொந்தங்களோட உங்களுக்கு நண்பர்களா வருவாங்கல்ல, வெளியில இருந்து வருவாங்கல்ல நண்பர்கள், அவங்க மூலியமா தூக்கி விடுவாங்க. எல்லாம் தூக்கி ஹை உச்சத்துல தூக்கி விடுற அளவுக்கு நண்பர்கள் கிடப்பாங்க உங்களுக்கு. அதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நண்பர்கள் வருவாங்க. எல்லாமே இந்த நேரத்துல சூப்பரா இருக்கும். குறிப்பா அந்த வர்றவங்க எல்லாம் ராகு தசையா இருப்பாங்க, இல்ல ராகு புத்தி இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லாட்டி முஸ்லீம் நண்பர்களாக இருப்பாங்க, இல்லாட்டி ராகு ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர், ஜனனகால ஜாதகத்துல ராகு உச்சமானவங்க, இல்ல லக்னத்துல ராகு தொடர்பு கொண்டவங்க இந்த நேரத்துல வருவாங்க. ஃபுல்லா தூக்கி உச்சத்துல வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாய் ராகு சேர்க்கை, இது ஒரு வித்தியாசமான சேர்க்கை. இது யாருக்கு சூப்பரா இருக்குன்னா, புதுசா கல்யாணம் ஆகும் பாத்துறீங்களா இப்ப, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதாவது ஜாலியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, புதிதாக கல்யாணமானவர்களுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி உள்ளவங்களுக்குலாம் இது வந்து இல்ல ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகு வந்து எல்லாத்தையும் பெருசா ஆக்கிடுவாரு, அதிகமா கொடுக்கணும்னு நினைப்பாரு, அதிகமா கொடுப்பாரு. ஸோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப சாட்டிஸ்பேக்ஷன் அப்படிங்கிறத தேடணும். இந்த காலகட்டம் தான் அது கரெக்டாகவும் இருக்கும். மற்றபடி உள்ள காலகட்டத்துக்குலாம் இது சரியா இருக்காது, சரிங்களா? ஜாலிக்கு இது கரெக்டான காலகட்டம். ஆனா திருமணம் ஆகாதவர்கள் இதை பத்தி யோசிக்க வேண்டாம், சரிங்களா? மற்றபடி எந்த விஷயமும் பாதிக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். தொழில்துறையை பொறுத்தவரை நம்பர் 1 கூட நீங்க வரலாம், போட்டியை பொறுத்து தான் எல்லாமே, சரிங்களா? என்னன்னு சொல்ல போனா ஆறாம் அதிபதியோட ராகு சேர்றதுனால துணிஞ்சு கடன் வாங்குவீங்க, துணிஞ்சு எல்லாத்தையும் செய்வீங்க, வெற்றி அடைவீங்க. ஆனா ஜனனகால ஜாதகத்தை ஒரு வாட்டி ஆய்வு பண்ணிக்கங்க. காரணம் என்னன்னா, ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் பெரிய ஆள் தான். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப சிக்கல், சரிங்களா? சோ குரு எப்படி இருக்கு, ஜனனகால ஜாதகத்துல குரு எப்படி இருக்குன்னு மட்டும் ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. மற்றபடி எதை பத்தி நீங்க பயப்பட தேவையில்ல, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்க தேடி போகாம எல்லாம் உங்க வாசலுக்கு தேடி வரும். ஹாப்பியா இருக்கிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன்லாம் நடக்கும். நம்ம போய் தான் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை, அதுவே நம்மளை தேடி வந்துடும். நம்ம தான் இதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது அதாவது சொல்லி நீங்க வாயை திறந்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தொழில்துறையை பொறுத்தவரையும். அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பொறுத்தவரையும் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ஏன்னா 10ல தான் ஆறாம் அதிபதி ராசி அதிபதி உட்கார்றாரு. ஸோ இந்த இது நல்லா இருக்கும். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள் வரும். நீங்க நினைச்ச மாதிரி எதுவும் நடக்காது, அது ஒரு ட்ராக்ல கூட்டிட்டு போகும். ஸோ அந்த ப்ராப்ளம் மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு ஹேண்டில் பண்ணுங்க, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண அமைப்பு கைகூடி வரும். புதிய புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அதே மாதிரி தாயாலேயோ தந்தையாலேயோ ஏதாவது ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஒன்னும் இல்லை மேரேஜ் பண்ணி வச்சா கூட அதுவே ஒரு பெரிய உதவி தான். இல்லாட்டி மேரேஜ் பண்ணி வச்சு உங்களை தனி கொடுத்ததுக்கு அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி கொடுத்தாலும் அது பெரிய உதவி தான். மொத்தத்துல அவங்க ஏதோ ஒரு ஒரு நீங்க சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க. உங்களை முழுக்க முழுக்க ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. பெரிய ஒரு நல்லது பண்ணுவாங்க. இல்லாட்டி ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணி என் பையன் இன்னார் ஆயிட்டான் அன்னார் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணுவாங்க. இல்லாட்டி தொழில் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ரெண்டு பேர்ல யாரோ அப்பா அம்மா யாரோ ஒரு ஆள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை இந்த காலகட்டத்துல கொடுப்பாங்க, கௌரவத்தை கொடுப்பாங்க, கம்பீரத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா உடன் பிறந்த சகோதரர்களும் சரி தொழிலும் சரி, இதுவும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கும். எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு, நான் தேடி போகாமே எல்லாமே என்னை தேடி வருது, இந்த அளவுக்கு என் லைஃப் ஸ்டைல் மாறும் நான் நினைக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு. நீங்க எங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு. காரணம் என்னன்னா குரு வக்ரமா இருக்கும் போதுல பணத்தை அள்ளி கொடுத்துருவாரு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட எந்த பாதிப்பும் இல்லாம, இப்போ ஒன்றும் இல்லை, கடனே வாங்கியிருந்தாலும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பாதிப்பு இல்லாத அளவுக்கு என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிடுவாரு. ஆனால் குரு வக்ரமா இருக்கு, உயிர்காரகத்துவம். சோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளை ரொம்ப கவனமாங்க. யாரும் கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி போட்டிருந்தீங்கன்னா ஆப்போசிட் பார்ட்டி எந்த மாதிரி மனநிலையில உள்ளவர், கொஞ்சம் அமைதியான உள்ளவரா இருந்தா பிரச்சனை இல்லை. ஆய் அப்படி இப்படின்னு பண்றவங்களா இருந்தா இந்த நேரத்துல உங்களை அடிக்கவோ இல்ல வேற ஏதாவது ஒரு ஆளை வச்சு ஏதாவது அடிக்கவோ இந்த மாதிரி அப்படி ஒரு வயலன்ஸ்ல இறங்குறவங்களா இருந்தா இந்த நேரத்துல தயவு செஞ்சு கேஸை வித்ட்ராலே பண்ணிருங்க, பாத்துக்கலாம் பொறுமையா அப்படின்னே சொல்றேன். சரிங்களா? ஏன்னா குரு வக்ரமானது இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த விஷயமும் பாதிக்காது, நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அனைத்து விஷயத்திலும் கவனம். அள்ளி கொடுக்கும் பணத்தை ஆனா ஊரை விட்டு ஓட வச்சிடும். இப்போ ஒன்றும் சிம்பிளா சொல்லணும்னா 1 கோடி ரூபாய் பணம் கடன் வாங்கிருவீங்க, வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிடுவீங்க. 10 லட்ச ரூபாய் கடன் வாங்கிடுவீங்க, வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடிடுவீங்க. அந்த மாதிரி நேரம் இது. இல்லாட்டி எதிர்பாராத பணம் கிடைக்கும், அதை அனுபவிக்க முடியாத மாதிரி ஆண்டவன் ஏதாவது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சிடும். ஏன்னா இந்த அமைப்பு உங்களுக்கு பத்தாது. அதாவது ஸ்வீட்டு 1 கிலோ நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும், நம்மளால சாப்பிட முடியாது, ஏன்னா நமக்கு சுகர் வியாதி இருக்கும் அப்படிங்கிற ஒரு நேரம் உங்களுக்கு. முன்னையும் போக முடியாம புண்ணையும் போக முடியாத ஒரு இழப்பு. இது யாருக்கு அதிகமா பாதிக்கும்னா உங்க குடும்பத்திலே உங்க தந்தைக்கு. உங்க தந்தைக்கு நடக்கிற சிரமங்கள், பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டல் செலவு உங்களுக்கு என்னடா பண்றது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனவேதனை படுத்தும். அதே மாதிரி பூர்வீக சம்பந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த ஒரு கேஸையும் போட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி தீர்க்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்க. இல்லாட்டி அது ஹை ரிஸ்க்ல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? இது ஏன் பூர்வீக சொத்துனா ராகு 5ஆம் அதிபதியோட ராகு இந்த அமைப்பு ரொம்ப பத்தாது.
இது கொஞ்சம் சிக்கல்ல கொண்டு போய் விடுற மாதிரி அமைப்பு தான். பத்தாவதுக்கு அந்த அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வக்ரம் ஆவாரு பிப்ரவரியிலே. இதெல்லாம் பல சிக்கல்களை கொடுக்கும். அஞ்சாம் பாவம் சம்பந்தமா நிறைய பாதிப்பை பார்க்கறவர்கள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் தான் இந்த நேரத்துல. சரிங்களா? சோ ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வாயை திறந்து பேசாம இருக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. இன்னும் சொல்ல போனா தொழில் ரீதியா யாரும் எந்த யோசனை கொடுத்தாலும் அவசரப்பட்டு செஞ்சிட வேண்டாம். நம்மளால இது முடியுமா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டு அப்புறமா மூவ் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாமே நல்லா இருக்கும். குறிப்பா யாருக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டா ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு. வேணா செவ்வாய் ராகுவோட சேர்ந்துருச்சு, நல்லா பேசுவீங்க, வாய் ரொம்ப அதிகமா நீளும். இப்ப இந்த நேரத்துல நீங்க கை நீட்டுறதோட, வேணா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்தா கை நீட்டுறதோட வாய் நீட்டுறது அதிகமா இருக்கும். நான் அப்படி பண்ணி போடுவேன், இப்படி பண்ணி போடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. கண்டிப்பா இந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் வந்தாலும் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு தான் சொல்லுவீங்க ஒழிய செய்ய மாட்டீங்க. உங்க மனசு இந்த நேரத்துல வேற மாதிரி ஆயிரும். அந்த பயமூர்த்தி காமிக்கணும் அப்படின்னு தான் எல்லாரையும் நீங்க நினைப்பீங்க. ஸோ ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு இது சூப்பரா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தங்கம் வரும், இந்த இடத்துல வெள்ளி வரும், இந்த இடத்துல இது வைரம் வரும் அப்படின்னு வாயில சொல்லிடுவீங்க. அப்படியே யோசிக்காம பொய் பொய்யா சொல்லி அந்த மாதிரி கொண்டு வந்துருவீங்க. ஸோ ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் மிருகசீரிசக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி எல்லாரும் உங்களை நம்பி செயல்படுவாங்க. வாகனம் தொழில்துறை இருக்கும் பாத்துருக்கீங்களா, அவங்களுக்கு சூப்பரா இருக்கும். வாகனம் ரிலேட்டடா இருக்கவங்க, அது மார்க்கெட்டிங் டீம்ல வாகனம் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஷோரூம் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல பழைய காரை வாங்கி விற்கிறவங்களா இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான விஷயங்களா இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? குழந்தைகளுக்கு அதிகப்படியான படிப்புக்கு விரயம் பண்ணுவீங்க. படிப்பு, உங்க குழந்தைகள் படிப்புக்கு நீங்க அதிகப்படியா செலவு பண்ணுவீங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவா இல்ல பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்க்கிறேன் அப்படின்னு நான் பிராண்ட் ஆக்குறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகள்லாம் வரும். குழந்தைகளால் உங்களுக்கு நிச்சயம் மகிழ்ச்சி தரும். பொண்ணு இல்லை உங்க பையனோ பொண்ணோ யாரோ ரொம்ப நாள் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றாங்கன்னா இந்த காலகட்டத்துல எழுதுற எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவாங்க. பாஸ் ஆகுறதுனால உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன், திருப்தி, ரைட்டு இனிமே நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நடக்குது. இல்லாட்டி டெம்பரரி போஸ்டிங்ல உங்க பசங்க இருந்திருப்பாங்க. ஏன்னா சூரியன் ராகு சேருது எல்லாமே, அதாவது சூரியன் ராகு சேர்ந்தாவே டெம்பரவரியா இருக்கிறது பெர்மனன்ட் ஆகும் அப்படிங்கிறது சொல்லலாம். பெர்மனண்டா இருக்கிறது டெம்பரரி ஆகும், டெம்பரரியா இருக்கிறது பெர்மனன்ட் ஆகும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களா இருக்கும் பட்சத்தில் போயிடும், ஆனா மிருகசீரிசத்தில் கொடுக்கும் எல்லாமே. சோ இதை பத்தி பயப்பட தேவையில்லை, எல்லாமே நல்லா இருக்கு. வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பு இந்த காலகட்டம் வரும்.
எந்த துறையா இருந்தாலும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கை குடும்பமாவே இருக்கட்டும், கணவன் மனைவி இருந்தவங்களாக இருந்தா ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். சரியான முறையில பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஆனா இந்த நேரத்துல நீங்க வேகப்பட மாட்டீங்க, வெறும் வாய்ச்சவுடார் மட்டும்தான் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. ரொம்ப பேசிடாதீங்க, அவ்வளவுதான். சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.